Hi, welcome to my channel. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் க்ளீனிங் ஒர்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் வருஷப்பிறப்பு வருது. அது இல்லாமல் நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஃபங்க்ஷன் பண்ண போகிறோம். அதனால் டீப்பாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் முடிவு பண்ணிட்டா முதல்ல வந்து நம்ம பாட்டு கேட்டுட்டு ஸ்நாக்ஸ் டப்பா எடுத்து வச்சுக்கணும். சாப்பிட்டுட்டே பாட்டு கேட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு ஒர்க்கில் கஷ்டம் தெரியவே தெரியாது. அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், யாரையுமே கூட சேர்த்துக்கவே கூடாது. ஒர்க் பண்ணுற பேரில் நம்மளுக்கு டபுள் வேலையாக்கிடுவாங்க. அதுக்கு நம்ம தனியாகவே எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம். முதல்ல டாய்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டேன். பெட்ஷீட்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒட்டை அடிச்சுட்டு ஃபோட்டோஸ்லாம் துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடு பார்க்க எப்போவுமே க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது எடுத்தால் போதும், எங்கேருந்து தான் தூசி வரும்னு தெரியாது. அவ்வளோ ஒரு தூசியும் குப்பையும் ரொம்பிடும். எனக்கு எப்போவுமே அப்படி தான், வீக்லி ஒன்ஸ் வீக் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். இருந்தாலும் இது போல் விசேஷ நாட்களில் நம்ம கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். சின்ன வயசுலலாம் நம்மளை பரண் மேலே ஏற்றி எல்லா சாமான்லாம் க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். இப்போல்லாம் பாருங்கள், நம்மளுக்கு வந்து அசால்ட்டாக எல்லா ஒர்க்குமே பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது பேர் தான் நம்மளுக்கு வந்து மெச்சூர் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். எப்போவுமே வந்து ஒரு ஒர்க்கு வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்தாலும் போக போக வந்து இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு போல் ஆகிடும். ஒரு வழியாக வீடெல்லாம் க்ளீன் பண்ண பிறகு தான் கொஞ்சம் திருப்தியாக இந்த நாள் போச்சு. என்ன இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்கு பண்ணாலும் சரி, அது திருப்தியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். பெட்ஷீட் எல்லாமே காஞ்சு அந்தந்த இடத்துல எல்லாமே வச்சுட்டேன். ஆனால் இது நாளைக்கு காலைல வேறு விதமாக இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த சோஃபா கவர் போட்டு கொஞ்சம் நேரத்தில் அது என்ன தான் பண்ணுவாங்கன்னு தெரியாது, சுருட்டி கையில் கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் சண்டை வர்றதே முதல்ல இந்த விஷயந்தான். ஏன்னுனே தெரியாது. உட்காரவங்க அமைதியாக உட்கார மாட்டாங்க. அது ஏன் தான் அதை சுருட்டி கையில் கொடுக்குறாங்கன்னே எனக்கு தெரியாது. உங்கள் வீட்டில் இப்படியா அப்படின்னு சொல்லி நினைங்க. ஒரு வழியாக திருப்தியாக வந்து இந்த நாள் க்ளீன் பண்ண பிறகு தான் எனக்கே கொஞ்சம் ஆசையாக இருந்தது வீடு பார்க்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான லன்ச் பண்ணிட்டோம். மஷ்ரூம் பிரியாணி பண்ணிவிட்டு தயிர் பச்சடி வச்சு நானும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு இந்த டே வந்து சூப்பராகவே முடிச்சிட்டோம். நாளைக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப பயங்கரமான ஒர்க்கே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். முதல் வேலையாக பூஜை ரூம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து வளர்பிறை வரல வெள்ளிக்கிழமையில நான் கம்ப்ளீட்டாக பூஜை ரூம் க்ளீன் பண்ணிவிடுவேன். 15 டேஸ் மட்டும் சாமி ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக தொடச்சி குங்கும மஞ்சள் வச்சுருவேன். நான் வார வாரம் வந்து ஃபோட்டோஸ்க்கு குங்கும மஞ்சள் வைக்க மாட்டேன். எப்போவுமே சோப் ஆயில் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காட்டன் துணி வச்சு தொடச்சாலே போதும், பூஜை ரூம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அது இல்லாமல் நம்ம அந்த பூ வைக்கிற இடம்லாம் வந்து கொஞ்சம் கரையாக இருக்கும். அதை மட்டும் நல்லா க்ளீனாக பண்ணிட்டாலே போதும், பூஜை ரூம் பார்க்க அழகாக இருக்கும். நம்ம வந்து வார வாரம் க்ளீன் பண்ணாலும் சரி, இது போல் விசேஷ நாட்கள் வரும்போது கண்டிப்பாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு ஒரு திருப்தியாக சாமி கும்பிடுவோம். சாமி படங்கள்லாம் 15 டேஸ்க்கு ஒரு டைம் நல்லா தண்ணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா காட்டன் துணி தொடச்சாலே போதும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அப்படி தான் 15 டேஸ்க்கு ஒன் டைம் பண்ணுவேன்.
முன்னெல்லாம் நான் வேலைக்கு போகும்போது சீக்கிரமாகவே ஒர்க்கு முடிஞ்சிடும். இப்போல்லாம் வந்து நாள் பூரா செஞ்சாலும் சரி நேரமே பற்ற மாட்டேங்குது. ஒரு வேளை நம்ம இப்போ தான் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கோமோ அப்படின்னு சொல்லி சில டைம் நினச்சிப்பேன். சில டைம் இதை சோம்பேறியை கூட நினச்சிக்கலாம். பொறுமையாக செய்கிறதுனால நமக்கு லேட் ஆகாது. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம வீடியோக்காக வந்து கேமரா வந்து இங்கே வைக்கிறோம் அங்கே வைக்கிறோம், அதனால வந்து கொஞ்சம் டைம் வந்து லேட்டாக தான் ஆகும். அது இல்லாமல் நடுவில் எதனா ஒரு ஃபோன் எல்லாம் எடுத்து வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நேரமே வந்து கெட்டு போயிடும். எல்லா ஃபோட்டோஸும் அழகாக தொடச்சி அந்தந்த இடத்துல மாட்டிட்டேன். இன்றைக்கி வந்து லன்ச் வந்து சூப்பரான லஞ்சு தான். நல்லா சுட சுட களி கலாரி பருப்பு வறுத்து கடைஞ்சி எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். களி சாப்பிட்டாலே சொல்ல முடியாது, நல்லா ஒரு தூக்கம் வரும். மத்தியானம் கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மாப்பு போட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து நான் மாப்பு 2 டைம்ஸ் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக போட்டுருவேன். அது போடுறதுக்கே வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக டயர்டாகிடும். எப்போவுமே வந்து மாப்பு போடும் பொழுது அழகாக வந்து ஒரு டைம் வீடு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா காஞ்ச மாப்பு வச்சு தொடச்சாலே போதும், வீடு வந்து நல்லா சூப்பராக பளிச்சுன்னு அப்படின்னு இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் மாமரம் இருக்குது, வேப்பிலை மரம் இருக்குது. நாளைக்கு வருஷப்பருப்புக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் ஒரு 5 o'clock முன்னாடியே போயிட்டு எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டேன். பொழுது போய் பறித்தா அது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கையோடு வந்து கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு கிச்சன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ரொம்ப சின்ன கிச்சனால் எனக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அது இல்லாமல் நம்ம டெய்லி 2 டைம்ஸ் வந்து நம்ம கிச்சன் வந்து எல்லாமே தொடச்சி தொடச்சி வைக்கிறோம். அதனால் வந்து ரொம்ப அவ்வளோவா கிச்சனில் எனக்கு ஒர்க் எப்போவுமே இருக்காது. அது இதை முடிச்சிட்ட பிறகு தான் நம்மளுக்கு ஒரு பெரிய வேலை இருக்குது. பூஜை பாத்திரம் ஒன்றும் க்ளீன் பண்ணவே இல்லை. அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பாத்திரம் தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். எப்போவுமே வந்து நம்மளுக்கு வந்து கிச்சனில் முக்கால்வாசி வேலை முடிஞ்சாலே எல்லா ஒர்க்கும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பாத்திரம் வாஷ் பண்ண ஆரம்பித்தேன். நான் எப்போவுமே புளி சபினா மட்டும் போட்டு தேய்ப்பேன், அதுவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுவும் ஆரோ வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு துணி போட்டு துடைச்சா போதும், 10 டேஸ் ஆனாலும் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கும் வந்து 1 வீக் விளக்கேற்றுறதுக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பூஜை பாத்திரம் எல்லாமே தொடச்சி வச்சுட்டேன். நாளைக்கு குங்குமஞ்சா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வாழை இலை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு நைட்டு டிஃபன் வரைக்கும் முடிச்சுட்டு சீக்கிரமாகவே தூங்க போயிட்டேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப பெரிய வேலையே இருக்குது. எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.